ஒரு நிறுவனத்தின் 7 ஆண்டுகளின், அதாவது 2016 2022 வரைக்கும் உள்ள தொழிலாளர்களோட எண்ணிக்கை மற்றும் லாப விவரங்கள் வரைபட முறையில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கிராஃப்ல செவ்வகப்பட்டையும் இருக்கு, நேர்கோட்டு வரைபடமும் இருக்கு. இத காம்போசிட் கிராஃப், அதாவது சேர்ப்பு வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல செவ்வகப்பட்டை விளக்குறது அந்த தொழிலாளர்களோட எண்ணிக்கை, அதுக்கான ஒய்எச் இடது பக்கத்துல இருக்கு. அதுல தொழிலாளர்களோட எண்ணிக்கை 1000த்துல கொடுக்கப்பட்டிருக்கு. வலது பக்கமா இருக்கக்கூடிய ஒய்எச்ல அந்த தொழிலகத்தோட லாபம் லட்சத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் 1, தொழிலாளர்களின் எண்ணிக்கையின் வீச்சு என்ன? வீச்சு அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இங்க தொழிலாளர்களோட எண்ணிக்கைன்னு சொல்றனால அதிகபட்ச தொழிலாளர்களோட எண்ணிக்கை மைனஸ் குறைந்தபட்ச தொழிலாளர்களோட எண்ணிக்கை. அதிகபட்சம் அப்படின்னா தொழிலாளர்களோட எண்ணிக்கை செவ்வகப்பட்டையில இருக்கு. இங்க உயரமா இருக்கிற செவ்வகப்பட்டை 2021ஆம் ஆண்டு அது 8.7 அப்படின்னு இருக்கு. அப்ப 8.7 ஆயிரம் தொழிலாளர்கள். அதே மாதிரி குறைவா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 2016ஆம் ஆண்டோடது அது 8.456 இருக்கு. அப்ப 8.7 மைனஸ் 8.45 கழிச்சிட்டோம்னா 0.25. இங்க தொழிலாளர்களோட எண்ணிக்கை 1000த்துல கொடுத்திருக்காங்க. அப்ப 0.25 ஆயிரம். இதை நம்ம 250 தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் பி 250 டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, எந்த இரு ஆண்டுகளில் லாபம் ஒரே அளவாக உள்ளது? இந்த வரைபடத்துல லாபம் கோட்டு வரைபடத்தின் மூலமா குறிக்கப்பட்டிருக்கு. எந்த இரு ஆண்டுகளோட லாபம் ஒரே அளவா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம ஸ்கேல் வச்சு உயர்த்திக்கிட்டே போனோம்னா 2017 மற்றும் 2020ல 26 லட்சம் லாபத்துல ரெண்டுமே சமமா இருக்கு. அதுக்கு மேல நம்ம ஸ்கேலை உயர்த்தி பார்க்கறோம். எந்த இடத்துலயுமே லாபம் ஒரே அளவா இல்ல. இது ஆப்ஷன் பில இருக்கு. 2017 மற்றும் 2020 டிக் பண்ணிக்கோங்க.